வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் கடலோரம் வாங்கிய காத்து குளிராக இருந்தது நேத்து, கதகதப்பா மாறிடுமோ காதலித்தால் ஆறிடுமோ. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் ரிக்ஷாக்காரன். இசை எம் எஸ் விஸ்வநாதன், பாடலாசிரியர் கவிஞர் வாலி, இயக்கம் எம் கிருஷ்ணன். படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. பாடியவர் டி எம் சௌந்தரராஜன். நடிகர்கள் எம்ஜிஆர், மஞ்சுளா, பத்மினி. பாடல் வரிகளுக்குள் செல்வதற்கு முன்னால், இது ஒரு ஆர் எம் வீரப்பன் தயாரிப்பில் எம்ஜிஆர் மஞ்சுளா நடிப்பில் எம் கிருஷ்ணனின் இயக்கத்தில் வெளியான மிகப்பெரிய வெற்றியை பெற்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தின் மூலமாக எம்ஜிஆர் அவர்கள் சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை முதன் முதலில் தென்னிந்தியாவிலேயே பெற்றார் என்ற பெருமையை பெற்றவர். ஆனாலும் அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி இந்த விருதை பெற்றார் என்ற கெட்ட பெயரும் அவருக்கு வந்து சேர்ந்தது. எம்ஜிஆர் ஒரு ரிக்ஷாக்காரனாக நடித்திருப்பார். அவர் காதலியாக மஞ்சுளா நடித்திருப்பார். எம்ஜிஆர் இன்னொரு ரிக்ஷாக்காரன் கொலை செய்யப்படுவதை பார்த்து விடுவார். கொலையாளி அசோகனின் மைத்துனர். அதே நேரத்தில் வக்கீலான சுந்தரராஜனும் இந்த கொலையை பார்த்து விடுவார். ஆனால் அதை கண்டும் காணாதது போல் சென்று விடுவார். இதனால் எம்ஜிஆர் சுந்தரராஜனிடம் கொலையாளியை காட்டிக் கொடுக்க வேண்டும் என்று கூறுவார். ஆனால் அவர் என்னுடைய கட்சிக்காரரை நான் காட்டிக் கொடுக்க முடியாது என்று மறுத்து விடுவார். பிறகு சுந்தரராஜன் நீதிபதி ஆகிவிடுவார். இப்படி செல்கிறது கதை. கொலையாளி தண்டிக்கப்பட்டாரா, மஞ்சுளாவை எம்ஜிஆர் கடம் பிடித்தாரா என்பதுதான் சுவாரஸ்யமான கதை. கதையும் பாடல்களும் அருமையாக இருந்தது. பாடல்கள் அனைத்துமே அருமை. படமும் வெற்றி பெற்றது. நீங்களும் ஒரு முறை பாடல் வரிகளை கேட்டு பாருங்கள். பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். கடலோரம் வாங்கிய காற்று குளிராக இருந்தது நேத்து, கதகதப்பா மாறிடுமோ காதலித்தால் ஆறிடுமோ, சிறு மணல் வீட்டில் குடியேறும் நண்டானது இவள் கண் பார்த்து மீனென்று திண்டாடுது, பொங்கும் நுரையோடு கரையேறும் அலையானது இந்த பெண் பார்த்து நிலவென்று விளையாடுது. கடலோரம் வாங்கிய காத்து குளிராக இருந்தது நேத்து. வண்ண பூஞ்சோலை மலர்மேனி மறைக்கின்றது, அதை பூங்காற்று மெதுவாக இழுக்கின்றது. இடம் கொடுக்காமல் தளிர்கைகள் தடுக்கின்றது, வெட்கம் தாழாமல் இளநெஞ்சம் துடிக்கின்றது. கோயில் சிலையொன்று உயிர் கொண்டு நடை போட்டதோ, இரு விழி கொண்டு எடை பார்த்து எடை போட்டதோ, ஒரு துணை வந்து விலை கொள்ள தடை போட்டதோ, அதை நான் வாங்க அவள் நாணம் தடை போட்டதோ. கடலோரம் வாங்கிய காத்து குளிராக இருந்தது நேத்து, கதகதப்பாய் மாறிடுமோ காதலித்தால் ஆறிடுமோ. பாடல் வரிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். எம்ஜிஆரும் மஞ்சுளாவும் கடலோரம் பாடுவதாக அமைந்த பாடல். கடலோரம் வாங்கிய காத்து குளிராக இருந்தது நேத்து, கதகதப்பாய் மாறிடுமோ காதலித்தால் ஆறிடுமோ. நேற்று வரை கடல் காற்று குளிராக இருந்தது, இன்று நாங்கள் காதலிக்க ஆரம்பித்தவுடன் அது கதகதப்பாக மாறிவிட்டது. சிறு நண்டுகள் மணல் வீட்டில் குடியேறும் போது இவள் கண்களை பார்த்து மீன் என்று மயங்கி நிற்கிறதோ, பொங்கும் நுரையோடு கரையேறும் அலையானது இந்த பெண் பார்த்து நிலவென்று விளையாடுது. பொங்குகின்ற நுரையோடு கரையை தொடும் அலையானது இந்த பெண்ணின் அழகை பார்த்து இவள் நிலவென்று விளையாடுது. கடலோரம் வாங்கிய காத்து குளிராக இருந்தது நேத்து. வண்ண பூச்சேலை மலர்மேனி வைக்கின்றது, அதை பூங்காற்று மெதுவாக இழுக்கின்றது. வண்ண பூச்சேலை இந்த பெண்ணின் மலர்மேனியை மறைக்கின்றது, அதை பூங்காற்று மெதுவாக இழுக்கிறது. அதை பூ போன்ற மெல்லிய காற்று மெதுவாக இழுத்து அதன் ர அழகை ரசிக்க பார்க்கிறது. இடம் கொடுக்காமல் தளிர்கைகள் தடுக்கிறது. அந்த தென்றல் காற்று சேலையை இழுப்பதை தவிர்க்க தளிர்கைகள் தடுக்கின்றது. வெட்கம் தாழாமல் இளம் நெஞ்சம் துடிக்கின்றது. இந்த காற்றின் செய்கையை தாழாமல் பெண்ணின் இள நெஞ்சம் துடிக்கின்றது. கோயில் சிலை ஒன்று உயிர் கொண்டு நடை போட்டதோ, இரு விழி கொண்டு எடை பார்த்து எடை போட்டதோ. கோயில் சிலை ஒன்று உயிர் பெற்று நடை போட்டதோ, இரு விழி கொண்டு எடை பார்த்து எடை போட்டதோ. அந்த இரு அழகான விழிகளை கொண்டு எடை பார்த்து இவன் சரியானவன் தானா என எடை போட்டதோ, ஒரு துணை வந்து விலை கொள்ள தடை போட்டதோ, அதை நான் வாங்க நாணம் தடை போட்டதோ.
ஒரு துணை வந்து இவளை ஆட்கொள்ள தடை போட்டதோ, அதை நான் வாங்க வரும்போது அவள் நாணமே தடையாக நின்றதோ. கடலோரம் வாங்கிய காற்று குளிராக இருந்தது நேற்று, கதகதப்பா மாறிடுமோ காதலித்தால் ஆறிடுமோ. அருமையான அற்புதமான பாடல் வரிகள், கவிஞர் வாலியின் பாடல் வரிகள் அருமை. பாடலை நீங்களும் ஒரு முறை கேட்டு பாருங்கள், அருமை புரியும். நன்றி, வணக்கம். இது போன்ற இன்னொரு பாடலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.